Tiru-pathi Sen-DRE” Van-thaaal : Tiru-pam Varum Vu-yeer திருவடி தொழ ஞான விருப்பம் வரும். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் உயர் திருவடி தொழ ஞான விருப்பம் வரும். திருமலை எழில் வாசன் அருளும் வரும். திருமலை எழில் வாசன் அருளும் வரும். அந்த திருவளர்பதம் காண பொருளும் வரும். அந்த திருவளர்பதம் காண பொருளும் வரும். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் உயர் திருவடி தொழ ஞான விருப்பம் வரும். உயர் திருவடி தொழ ஞான விருப்பம் வரும். நன்மை வரும் பல உண்மை வரும். வாழ்வில் நினைத்ததெல்லாம் நடக்கும் காலம் வரும். நன்மை வரும் பல உண்மை வரும். வாழ்வில் நினைத்ததெல்லாம் நடக்கும் காலம் வரும். சக்தி வரும் மனசாந்தி வரும். நெஞ்சில் சமரச சன்மார்க்கம் கூடி வரும். பக்தி வரும் உயர் முக்தி வரும். அறிவில் ஆற்றலுடன் அமைதி அடங்கி வரும். வெற்றி வரும் ஞான பற்று வரும். உலகில் விருப்பமெல்லாம் முடிந்த முடிவு வரும். உலகில் விருப்பமெல்லாம் முடிந்த முடிவு வரும். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் உயர் திருவடி தொழ ஞான விருப்பம் வரும். உயர் திருவடி தொழ ஞான விருப்பம் வரும். இன்பம் வரும் இனிய ஏற்றம் வரும். ஹரியின் நாமம் சொல்ல நாவில் நாதம் வரும். இன்பம் வரும் இனிய ஏற்றம் வரும். ஹரியின் நாமம் சொல்ல நாவில் நாதம் வரும். தெளிவு வரும் புதிய பொலிவு வரும். தெய்வ திருமலை வாசலில் யாவும் வரும். யோகம் வரும் பரஞானம் வரும். எண்ணும் எண்ணங்களில் ஒரு தூய்மை வரும். மாற்றம் வரும் மன மலர்ச்சி வரும். அந்த மாதவன் திருவருளால் புகழ்ச்சி வரும். அந்த மாதவன் திருவருளால் புகழ்ச்சி வரும். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் உயர் திருவடி தொழ ஞான விருப்பம் வரும். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் உயர் திருவடி தொழ ஞான விருப்பம் வரும். திருமலை எழில் வாசன் அருளும் வரும்.
திருமலை எழில்வாசன் அருளும் வரும். அந்த திருவளர்பதம் காண பொருளும் வரும். அந்த திருவளர்பதம் காண பொருளும் வரும். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும். உயர் திருவடி தொழ ஞான விருப்பம் வரும். உயர் திருவடி தொழ ஞான விருப்பம் வரும்.